கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற நீங்கள் பாக்கியவதிகள், பாக்கியவான்கள். நீதிமொழிகள் 28:25 பெரு நெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அன்புக்குரியவர்களே, இரண்டு விதமான மனிதர்கள் இங்கு சொல்லப்படுகிறார்கள். ஒருவன் பெரு நெஞ்சனாக, வஞ்சக நெஞ்சனாக, ஏமாற்றுகிறவனாக, கடின இருதயம் உள்ளவனாக மாறி போய் விடுகிறான். உலகத்தை நம்புகிறான், பாவத்தை நம்புகிறான், வாழ்க்கையில் எந்த இன்பத்தையும் காணாமலே போய்விடுகிறான். ஆனால் அடுத்த வார்த்தை சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அல்லேலூயா. இந்த காலை வேளையில எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இருக்கலாம், கர்த்தரை முழுமையாய் நம்புங்கள். ஒரு செழிப்பு கடந்து வரும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை செழிக்கும், உங்கள் பூமிக்குரிய வாழ்க்கை செழிக்கும், உங்கள் ஆரோக்கியம் செழிக்கும், குடும்ப அன்பு உறவு செழிக்கும், வருமானங்கள் செழிக்கும், நல்ல செழிப்புள்ள விவசாயங்களை தேவன் தருவார், ஞானம் செழிக்கும். அல்லேலூயா. கர்த்தரை நம்புவதால எத்தனை எத்தனை ஆசீர்வாதங்கள். ஒருவேளை வறண்டு போன ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கலாம். அந்த வறட்சி எல்லாம் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படும், பரலோக மகிமையால் நிரப்பப்படும், ஆசீர்வாதமான மழையால் நிரப்பப்படும். அதற்கு பிறகு வறட்சியை பார்க்க மாட்டீங்க. நல்ல செழிப்பை கண்டு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள், கர்த்தரை துதிப்பீர்கள், கர்த்தரை ஆராதிப்பீர்கள். நிச்சயமா இப்பொழுதே தேவன் கொடுக்கிற செழிப்பு நம்புகிற உங்க மேல இறங்கி கொண்டிருக்கிறது, அது உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இப்பொழுதும் உள்ளத்தின் ஆழத்தில் உம்மை நம்பி உம்முடைய கரத்தில் தங்களை அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேல தெய்வீக செழிப்பு இறங்கி அவர்களை தொடுவதற்காய், நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.